அந்த எம்பி பதவி, அந்த மந்திரி பதவி, அந்த ராஜ்யசபா சீட்டு, இது எல்லாம் உழைச்சி வாங்குனீங்களா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. இது நீங்க உழைச்சி வாங்கினதா? இல்ல இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை.
பாமக கூட்டத்தில் பேசிய காந்திமதி தம்பி அன்புமணியை கடுமையாக தாக்கி பேசியுள்ளது பாமக ஆதரவாளர்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
போதும் போதும் போதும், அமைதியா இருங்க.
நீங்க படிச்சு வாங்கின அந்த டாக்டர் பட்டம், அந்த கார் யார் கொடுத்தது?
அமைதி அமைதி.
அந்த எம்பி பதவி, அந்த மந்திரி பதவி, அந்த ராஜ்யசபா சீட்டு, இது எல்லாம் உழைச்சி வாங்குனீங்களா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. இது நீங்க உழைச்சி வாங்கினதா? இல்ல இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை. இத்தனை வருஷம் நீங்க ஐயா உழைப்புல சுகமா வாழ்ந்தீங்க. ஆனா ஐயா 96,000 கிராமம், யோசிச்சு பாருங்க. 96,000 கிராமத்துக்கு கால் கடுக்க நடந்தாரு, சிறைச்சாலைகள்ல படுத்து தூங்கினாரு, தன் ரத்தத்தை வியர்வையா சிந்தனாரு. எதுக்கு? தான் பையன் ஏசி ரூம்ல உட்காரணுன்றதுக்காகவா? இல்லவே இல்லை. என் வன்னிய சமூகத்து பிள்ளைகள் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காகத்தான். ஆனா தம்பி அன்புமணி என்ன செஞ்சார்? நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனா அங்க போய் நம்ம மக்களுக்காக பேசுவாருன்னு பார்த்தா கணக்கு எடுத்து பாருங்க, மத்தவங்க எல்லாம் 80% போறாங்க, நம்ம தமிழ்நாட்டு எம்பிங்க 75% போறாங்க. ஆனா அன்புமணி தம்பி வெறும் 15% தான் போறாரு. இதுக்கு பேரு தான் தலைவரா? இதுக்கு பேரு தான் உழைப்பா? இதுக்கு பேரு தான் பொறுப்பா? ஐயா பேரை சொல்லி பதவி வாங்குறது, அப்புறம் ஐயாவையே தூக்கி எறியறது, இதுக்கு பேரு அரசியல் இல்ல தம்பி, இதுக்கு பேரு பச்சை துரோகம், இதுக்கு பேரு சுயநலம், இதுக்கு பேரு பேராசை. இன்னைக்கு சில பேர் கிளம்பி
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.